சரி, கழுவிட்டு உள்ள வாங்க. நான் உங்களுக்கு சாப்பிட டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
சரிங்க மேடம்.
இந்தாங்க. ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ,
எங்க எடுத்துட்டு போறீங்க? உள்ள வந்து உட்காந்து சாப்பிடுங்க.
நான் இங்கே வெளியே உட்காந்தே சாப்பிட்டுக்கிறேன் மேடம்.
ஐயோ பரவாயில்லைங்க, உள்ள வாங்க. உள்ள வந்து உட்காந்து சாப்பிடுங்க.
இல்லை மேடம், நான் வெளியே உட்காந்தே டிஃபன் சாப்பிட்டுக்கிறேன் மேடம்.
நீங்க வெளியே உட்காந்து சாப்பிடுறதை யாராவது பார்த்தா நல்லா இருக்காதுங்க. வீட்டுக்கு வேலை செய்ய வந்தவங்கள வெளியே உட்கார வச்சு சாப்பாடு போடுறோன்னு வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசுவாங்க எல்லாரும்.
அதுவும் கரெக்ட் தான் மேடம். அப்படின்னா நான் இங்கேயே உட்காந்து டிஃபன் சாப்பிட்டுக்கிறேன் மேடம்.
ம், சரிங்க. நீங்க டிஃபன் சாப்பிட்டுட்டே இருங்க. நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
சரிங்க மேடம்.
அப்படியே அதுலயே கைய கழுவிடுங்க.
இல்லைங்க, நான் வெளியவே கை கழுவிக்கிறேன்.
பரவாயில்லைங்க, அதுலயே கைய கழுவிடுங்க.
அது
டீ குடிங்க.
ரொம்ப thanks madam.
எதுக்கு thanks?
நார்மலாக எல்லாருமே எங்களை மாதிரி வேலைக்காரங்களை வெளியே உட்கார வச்சு தான் சாப்பாடு போடுவாங்க மேடம். ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டு ஆளுங்க மாதிரி நினச்சி என்னை உள்ளே உட்கார வச்சிங்களே, அதுக்கு தான் மேடம்.
ஐயோ, இதுல என்னங்க இருக்கு? சரி, நீங்க போய் உங்க வேலைய ஸ்டார்ட் பண்ணுங்க.
சரிங்க மேடம்.
ம்.
ஹலோ.
ஹலோ. ஆ, சொல்லுங்கங்க.
ஏமா, நான் சொன்ன அந்த பெயிண்டர் வந்தானா?
ஆ, வந்துட்டாருங்க. வெளிய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
டிஃபன் ஏதாவது கொடுத்தியா?
இப்பதாங்க டிஃபன் சாப்பிட்டாரு. பாவம், அவர் எதுவும் சாப்பிடாம வந்திருக்காரு போல.
அப்படியா? சரி, சாயந்தரம் டீ ஸ்நாக்ஸ் கூட கொடு.
ஆ, சரிங்க.
அப்புறம்
ஆ சொல்லுங்க.
அப்படியே அந்த ஆளு மேல எதுக்கும் ஒரு கண்ணு வச்சுக்கோ. வெளியில இருந்து வர புது ஆளுங்களை அவ்வளவு சீக்கிரம் நம்ப முடியாது. அதுக்கு தான் சொல்றேன், புரியுதா?
சரிங்க, நான் பாத்துக்கறேங்க.
பெட்ரூம்ல வந்து பெயிண்ட் அடிக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு. ஏன்னா பெட்ரூம் கபோர்ட்ல தான் நம்ம நகையெல்லாம் வச்சிருக்கோம். ஆ, புரியுதா?
அதான் நான் பாத்துக்கறேன்னு சொல்லிட்டேன்லங்க. கவலைய விடுங்க.
சரி பாத்துக்கோமா, பாய்.
பாய்.